நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, அதாவது வந்து நம்ம ஐஸ்வர்யா இருக்காங்களா, அவங்க வந்து மாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்களா, அது வந்து நம்ம மீ இவங்க அபிராமிக்கு வந்து தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்ல. கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, டாக்டர் வந்து உண்மையெல்லாம் போட்டு உடச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு பார்க்குறதுக்கு நம்ம சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டாக்டர் செக் பண்ணுறாங்களா, செக் பண்ணிட்டு போகிறாங்க. நான் வந்து கண்டிப்பாக வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து நான் சொல்ல தான் போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அருண் வந்து எனக்கு மகன் மாதிரி, அவங்கக்கிட்ட என்னால் பொய் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டாக்டர் சொல்கிறது கேளுங்க ப்ளீஸ் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி கெஞ்சி பார்க்குறாங்க. இல்லைம்மா அவங்கக்கிட்ட நீ இப்படி இதை வச்சு வேறு எது வச்சு நீ ஏமாற்றிருந்தா பரவாயில்ல, ஒரு குழந்தைய வச்சு அவங்கள நம்ப வச்சு ஏமாற்றிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, நான் போய் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்கிறதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது, காரணம் இல்லாமல் நான் வந்து அப்படி பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வந்து ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. என்ன காரணம் வேணால் இருக்கட்டும், ஆனால் நீ வந்து குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஏமாற்றிக்கிட்டு இருக்க, அவங்க எவ்வளோ ஆசையாக இருப்பாங்க, அதெல்லாம் கடைசியில் இல்லைன்னு சொன்னால் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, என்னால் அதெல்லாம் தாங்கிக்க முடியாது, ஒரு டாக்டரை வந்து நான் வந்து உண்மை சொல்லி தான் ஆகணும், நான் உண்மை சொல்ல போகிறேன், என்னை விடுமா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் உண்மை சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது, நான் சொல்கிறத கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன டாக்டர் என்னாச்சு, குழந்தைக்கு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவங்க அபிராமி வந்து கேட்குறாங்க. குழந்தைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபஸ்ட்டு குழந்தையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்க பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அருண் வந்து கேட்காங்க. இல்லை அவங்க ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கன்சீவாகவே இல்லை, அவங்க வந்து உங்ககிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அத்தா இல்லை அத்தா இல்லை அத்தா இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சுமார் அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அருண் வந்து கேட்குறாங்க. கடைசியில் வந்து ஐஸ்வர்யாவை ஒத்துக்கிறாங்க. ஆமாங்க நான் அவங்க சொல் டாக்டர் சொல்கிறது உண்மை, நான் மாசமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன பொய் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து அருண் வந்து கன்னத்திலே பலார் பலார்னு அரைஞ்சிட்டு, வாங்கம்மா நம்ம போவோம், அவள் எங்கே என்ன பண்ணுறா, எங்கேயும் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்க அபிராமியை கூப்பிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. உடனே நம்ம ஐஸ்வர்யா வந்து விறுவிறுன்னு போய் நம்ம அபிராமிகிட்ட வந்து கெஞ்சுறாங்க. அத்தை நான் சொல்கிறது கேளுங்க அத்தை, நான் சொல்கிறது கேளுங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே என்னத்தை கேட்க சொல்கிற, நீ எவ்வளோ பெரிய பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி பொய்யெல்லாம் யாராவது சொல்லுவாங்களா, அதுவும் குழந்தைய வச்சு நீ விளையாடிக்கிட்டு இருக்க, நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா, எல்லாத்தையும் நீ இது பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அபிராமி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தை நான் சொல்கிறதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது, என்னை கேளுங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு காரணத்தையும் நான் கேட்க கேட்குறதுக்கு வந்து தயாராக இல்லை, நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு முதல் முறையாக வந்து ஒரு குழந்தை வரப்போகுது அப்படி இப்படின்னு நான் சந்தோஷமாக இருந்தேன், அதெல்லாம் நீ இப்படி வந்து கஷ்டப்படுத்திட்ட, இனிமேல் வந்து நீ வீட்டுக்கே வரக்கூடாது, என் மூஞ்சியிலே முழிக்காத, எங்கேயாவது போயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து அபிராமி திட்டுற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.